நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. கடையில் கேட்டாலே இதே போல் கட் பண்ணி கொடுப்பாங்க. கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே பெப்பர் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக. ஒரு முட்டை எடுத்துருக்கேன், இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வெளியவே வச்சுடுங்க. வெளியே வச்சாலும் வைக்கலாம், நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ ஒரு பேனில் சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய கடாயாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருங்க, சின்ன கடாயாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ வந்து திருப்பி விடுங்க. அடுப்பு தீ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ஏன்னா மேலே வந்து வெந்துட்ட மாதிரி தெரியும், உள்ளே வேகாமல் இருக்கும். பாருங்கம்மா, சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. அதே போல் மேலே நல்லா செவந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். எல்லா சிக்கனும் இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துங்கம்மா. சிக்கன் பொரிச்ச எண்ணெய் வந்து வடிகட்டிட்டு அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். கூடவே 1 சிட்டிக்கு அளவு உப்பு, 1 சிட்டிக்கு அளவு பெப்பர், இது ரெண்டும் சேர்த்து கலக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க, டக்குன்னு கருகிடும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு வெந்து வர டைமில் இதை அப்படியே திருப்பி விடுங்க. உடஞ்சா கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம வந்து பொடியாக தான் ஆக்க போகிறோம். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து அப்படியே உடச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கத்தில் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் சிக்கன் பொரிச்ச எண்ணெயை நான் வடிகட்டி வச்சுருக்கேன். இதே எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய இஞ்சி துண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்க, எல்லாமே ஓரளவுக்கு வதக்கினா போதும். 1 கப் அளவுக்கு பீன்ஸு, 3/4 கப் அளவுக்கு கேரட்டு, இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்க. வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, வேகவும் கூடாது. ஒரு 3/4 பாகத்துக்கு இருந்தாலே போதும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸில் சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, பீன்ஸு கேரட்டு இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் கோஸ் நல்லா நீள நீளமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு கோஸ் ரொம்ப லைட்டாக வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே கொஞ்சமாக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க.
இந்த டைமில் ஒரு குடமிளகாய் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். குடமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்குங்க, போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெஜிடபிள்ஸ்லாம் பச்சையாக அப்படியே தெரியணும் பார்க்குறதுக்கு. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து வடித்து வச்சுருக்கேன். உதிரியாக வடிச்சுக்குங்க. இந்த அளவுக்கு வடிக்கும் போதே தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தண்ணியிலே கொஞ்சம் எண்ணெய் சால்ட்டு சேர்த்து கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு ஒரு அரை பாகத்தில் எடுத்து நீங்கள் வடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சோயா சாஸ், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இப்போ பார்த்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ரைஸ் வந்து நல்லா கலந்துருங்க. சாஸோட நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டை, இது எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன், இதுவும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மேலவே கொஞ்சமாக வெங்காயத்தாள். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பு தீயை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுக்கின்னு இப்படியே கிளறுங்க. அவ்வளோதாம்மா, ரொம்பவே டேஸ்டான ஈஸியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை போல் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். வஞ்சர மீன் எடுத்து நல்லா கழுவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் இருக்க நடுவில் இருக்க முள்ளை வந்து எடுத்துடணும். நீங்கள் வந்து எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்ல, முள் இல்லாத மீனாக வாங்கி எடுத்துக்கோங்க. நடுவில் முள் வந்ததுன்னா அதை சுத்தம் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இப்போ இந்த மீன் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கலருக்காக தான் இது வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சாதாரண மிளகாய் தூள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும், ஏன்னா வந்து அது காரம் இருக்கும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. கலக்கும் போது ரொம்ப அழுத்தி கலக்காதீங்க, மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துடலாம். கூடவே ஒரு முட்டை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் கலந்துக்கணும். பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். மசாலா பிடிச்சி நல்லா இந்த அளவுக்கு மீனில் வந்து மசாலா நல்லா பிடிச்சிக்கணும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். மீன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்த்துட்டா வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குமா. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க, உடனே திருப்பாதீங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே திருப்பி விடலாம். மீடியமான அளவில் வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் மீனெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். இருக்கிற மீனெல்லாம் இதே போல் பொரிச்சு எடுத்துக்கோங்கம்மா. இப்போ பொரிச்ச எண்ணெயை வடிகட்டிட்டு அதே கடாயில் அதே எண்ணெயை சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கூடவே பொடியை நறுக்கின ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. இந்த மீந்த எண்ணெய் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து நான்வெஜ் உடனே எதனா செய்கிறீங்கன்னா, முட்டை கிரேவி, மீன் குழம்பு இதை போலாம் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்து செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கூடவே பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயத்தாள். சப்போஸ் வெங்காயத்தாள் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் பொடியை நறுக்குன கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. இது கூடவே 3 பெரிய வெங்காயம் எடுத்து தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். நான் வந்து 1/2 கிலோ மீனுன்றதுனால கொஞ்சம் வெங்காயம் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன். நீங்கள் வந்து கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு குடமிளகாய் எடுத்து அதே போல் தான் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். குடமிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்கம்மா, சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதான். இந்த டைமில் அடுப்பு தீயை குறைச்சிட்டு டொமேட்டோ சாஸ் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே வந்து மீனில் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. பாருங்கம்மா, தண்ணி சேர்த்து அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாம். இந்த மீன் வந்து நீங்கள் அப்படியே பசங்களுக்கு கூட கொடுக்கலாம், அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இதுக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீன் சேர்த்துட்டு நல்லா பார்த்து கலந்து விடுங்க. உடையாது, ஏன்னா நம்ம பொரிச்சு தான் வச்சுருக்கோம், உடையாது. உங்களுக்கு வந்து கிரேவி எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீன் சேர்த்துக்கணும். சப்போஸ் கிரேவி கம்மியாயிடுச்சுன்னா பொரிச்ச Fish அப்படியே நிறுத்திட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இப்போ கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து மீன் சேர்த்து ஒரு 1.5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருக்கோம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்கள். நல்லா ஒரு வழவழப்பாக ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெங்காயத்தாள் மிச்சம் வச்சுருந்தேன், இதை சேர்த்துடலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான Fish Manchurian ரெடி.